வேலும் மயிலும் சேவலும் துணை. பொதுப்பாடல்கள் திருப்புகழ். முதலி யாக்கையும் இளமை நீத்தர மூவாதாரா காவாதாரா எனஞாலம் மூவாதாரா காவாதாரா எனஞாலம் எனஞாலம் முறையிடாப்படு பறைகளார்த்தெழ மூடாவிடூடே கேள் கொக்கோ என நோவ மூடாவிடூடே கேள் கொக்கோ என நோவ மதலை கூப்பிட மனைவி கூப்பிட மாதா மோதா வீழா வாழ்வே என மாய மாதா மோதா வீழா வாழ்வே என மாய மறலியூர்ப்புகு மரண யாத்திரை வாராவானாள் போனாம் நிமிழ் என வேணும் வாராவானாள் போனாம் நிமிழ் என வேணும். புதலரா புனையினர் கூக்குரல் போகா நாடார் பாராவாரா அசுரோட போகா நாடார் பாராவாரா அசுரோட பொருது தாக்கிய வயபராக்கிரம பூபாலானி பாபாலாதாதையுமோதும் பூபாலானி பாபாலாதாதையுமோதும் குதலை வாய்க்குரு பரசடாக்ஷர கோடா ரூபா ரூபா பாரி சதவேள்வி கோடா ரூபா ரூபா பாரி சதவேள்வி குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளேவானோர் பெருமாளே. குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளேவானோர் பெருமாளே.